ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஃபேமிலி வாக்கு தான் நான் தொடர்ந்து போட்டுட்ருக்கிறேன். ஏன்னா நான் ஒரு வாரமாக ஊரில் ஒரு 5 நாளாக இருக்கிறேன். அதனால் எங்கள் ஊரில் உள்ள ஃபங்க்ஷன் பற்றின வீடியோ போட்டுட்ருக்கிறேன், பாருங்கள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம காமெடியாக இருந்திருக்கும். இது வந்து எங்கள் வீட்டு ஜென்ஸுக்கு நாங்கள் வச்ச மியூசிக் சேர் போட்டி. பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய ஃபன்னாக தான் போயிட்டு இருந்துச்சு. செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. இது எல்லாமே வந்துட்டு எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவோட தம்பி, எங்கள் வீட்டு மருமகன் 2 பேர் இருக்காங்க இதில். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவோட தங்கச்சி வீட்டுக்காரர் இருக்கிறாங்க. இவங்க எல்லாமே எங்கள் ஃபேமிலி மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது, சரிங்களா? இவங்க ஸ்லோ மோஷனில் போயிட்டுருக்குறாங்க, காமெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சுங்க. நான் வந்துட்டு மியூசிக் சேர் மியூசிக் போட்டதுனால நானே எடிட் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டே இருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்களும் ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கலாம், சரிங்களா? எல்லாம் வந்துட்டு அவுட் பண்ணிட்டாங்க. எங்களுடைய கடைசி சித்தப்பாவை போயிட்டாங்க. ஒரு சேரை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்படியே தான் போயிட்டு இருந்துச்சு, என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. ஏன்னா வந்துட்டு எல்லோரும் மட்டன் சாப்பிட்டு டயர்டாக இருந்ததுனால நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி, நாங்கள் வந்துட்டு விளையாட்டு போட்டி வச்சுருந்தோன்னு சொல்லிட்டு. அது வந்து இது எங்கள் வீட்டு ஜென்ஸோட நேற்று ஃபுல்லாமே வந்துட்டு எங்கள் வீட்டு லேடிஸ் இருந்த வீடியோ போட்டேன் சேர் போட்டி. இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு ஜென்ஸு வந்து விளையாடுற சேர் மியூசிக்கல் சேர் போட்டியை நான் போட்டிருக்கிறேன். அங்கே பாருங்கள், என்ற வீட்டுக்கார் அவுட் ஆயிட்டாரே. ஓகே ஓகே, அடுத்து பார்க்கலாம். இப்படியே ஒவ்வொருத்தவங்களும் அவுட் ஆகும்போது நல்லா ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சுங்க. செம்ம ஃபன்னாக இருந்துச்சுங்க. மியூசிக்காக சேரை நம்ம மியூசிக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடியே போயிட்டு உட்காந்துட்டு இருந்தோமா, அதுதான் ஹைலைட்டே. நேற்று பார்த்தீங்கனாலும் தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சுங்க. செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. அப்படியே விளையாண்டுட்டே இருந்தோம் பாருங்கள், செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. சிரிப்பை பாருங்கள் எல்லாத்துக்கும். உண்மைக்கே வந்துங்க நம்ம வந்து எல்லாருமே வேலையாகவே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இது ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸாக இருந்துச்சு. எப்போதும் வேலை வேலை, சாப்பிட வேலை செய்ய தூங்க இப்படியே இருந்தவங்க எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே. ஐயோ எங்கள் அப்பா அவுட் ஆகிட்டாங்க, இப்படியே இருந்தவங்களா. சரி ஓகே, இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு இந்த மாதிரி போட்டி வைக்கும்போது ரொம்ப மைண்ட் அவங்களுக்கு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக ஃபீல் ஆனாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. இப்போ 4 பேர் இருக்கிறாங்க. 4 பேரில் யார் வின் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அங்கே பாருங்கள், அட கடவுளே, மியூசிக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து வந்து உட்காந்துட்டு எந்திரிச்சிட்டு போகிறது இதுதாங்க ஹைலைட்டேவும். செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. நான் கூட நேற்று அப்படி தான் பண்ணேன். அந்த உட்காந்துட்டாங்க. அங்கே பாருங்கள் 2 பேரும். ஓகே ஓகே, அங்கே பாருங்கள் சின்ன பையனை பாருங்கள் எப்படி தூக்கிட்டு ஓடுதுன்ட்டு.
எல்லாருமே வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இவங்க எல்லாருமே வந்து அன்னன்னைக்கு வேலைக்கு போகிறவங்க தான் நண்பர்களே. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விளையாட்டு வைக்கும்போது அவங்க ரொம்ப உற்சாகமாக ஃபீல் ஆனாங்க, ஜாலியாக விளையாண்டாங்க. 2 சீட்டு தான் இருக்குது. யார் வந்துட்டு வின் பண்ணுறாங்கன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம், சரிங்களா? நாங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டோம். நீங்கள் பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஃபேமிலியோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. எல்லாருமே வந்துட்டு வேலையாக இருக்கிறவங்க நிறைய டென்ஷன், ஐயோ போச்சு விழுந்தாச்சு, விழுந்தனாலும் ஜெயிச்சாகணுன்ட்டு. எங்கள் சித்தப்பா தான் அவங்க விழுந்துட்டாங்க.
ஊர்ல டவர் கிடைக்காது. இது நல்லா போகுது.
ஏன்னா அவங்க அது பாருங்களேன், மியூசிக் ஆஃப் பண்ணவே இல்லை, அதுக்குள்ளேயும் அப்படி விழுந்துட்டுருக்குறாங்க.
அப்பளம் போன நாய் தான் ஒரு மாதிரியா போகுது.
அடுத்து யார் தான் வின் பண்ணுறாங்களோ பார்க்கலாம்.
இது நல்லா போகுதுயா.
அச்சச்சோ,
அதுக்கு தான் பால் இல்ல நாய்க்கு.
பாருங்க எப்படி போய் விழுந்துட்டாங்கன்னு.
அந்த நாய் நல்லா போகுதுல்ல, அது ஒரு மாதிரியா நடக்கும்.
நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். போயிட்டே இருக்கிறாங்க. இந்த ஒரே ஒரு சேர் தான், தள்ளி தள்ளி போங்கன்னு சொல்கிறாங்க. ஒன் பை ஒன்னாக பின்னாடியே போகாதீங்க, ஒரு ஆள் இங்கேன்னா ஒரு ஆள் அங்கேன்னு சொல்கிறாங்க. இது மூணுமே ரெண்டுமே அண்ணன் தம்பி ப்ளஸ் இவங்க 3 பேருமே அண்ணன் தம்பிங்க தான், சரிங்களா? எங்கள் சித்தப்பா தான் 2 பேரும் விளையாடுறாங்க. ஃபைனலாக ஜெயித்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்களா?